மாங்காய் சாதம் செய்யலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடலாம். கடுகு போட்டுட்டு காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு, அப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம், நல்லா வதக்கி விடுங்க. திருப்பி உப்பு, சால்ட் உப்பு கொஞ்சம் தே சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க வெங்காயத்தை. வதக்கிட்டு மாங்காய் போட்டுக்கோங்க. மாங்காய் சீவி வச்சு மாங்காய் போட்டுக்கோங்க. மாங்காய் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். போட்டுட்டு கிளறி விட்டுக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் வந்து சாதம் வந்து சுடு சாதம் போட்டு வாணலில் போடுங்க. வாணலில் போட்டு கிளறிக்குங்க. நல்லா பொறுமையாக கிளறுங்க. அரிசி உடையாத மாதிரி பார்த்து, சாதம் உடையக்கூடாது. நல்லா பொறுமையாக கிளறிட்டே வாங்க. நல்லா கிளறியாச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தலையை அலசி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுக்கினாக்கா இப்போ வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணிடலாம் சாப்பாடு ஸ்கூலுக்கு மதியத்துக்கு. ஆற விட்டுட்டு பாக்ஸில் போட்டுருங்க. டிஃபன் பாக்ஸில் போட்டு இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து வத்தல் ஏதாவது சாப்பிட்லாம். பாருங்கள், நான் சைட் டிஷ்ஷுக்கு வந்து சிப்ஸ் வச்சுருக்கிறேன். சிப்ஸ் ஒரு பாக்ஸில். இதையும் அதையும் சாப்பிட்டாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.